இது பழம் அன்று. சரி, ஏன் தெரியுமா? ஒருமையா வருதா? ஒரு பழம் தானே வருது. அப்ப இது பழம் அன்று, ஒருமையா வந்தா அன்றுன்னு போடணும். அடுத்து இவை பழங்கள் அல்ல, இதுவும் சரி. பன்மையா வந்தா அல்லன்னு போடணும். அப்ப இவை பழங்கள் அல்ல, மேல உள்ளது கீழே உள்ளது சரி. எத்தனை பெரிய மரம் அப்ப சொல்லக்கூடாது. இது வந்து ஒரு அளவை சொல்லக்கூடியது. ஒரு பெரிய மரம், அந்த பெரிய மரத்துக்கு என்ன அளவு, இது எப்படி வரணும் இந்த கேள்வி. எவ்வளவு பெரிய மரம், அப்ப அளவு எவ்வளவு, எவ்வளவு பெரிய மரம். எத்தனை பெரிய மரம் அப்படின்னா எத்தனை பெரிய மரம் வராது. ஏன் தெரியுமா வராது? எத்தனைங்கிற வார்த்தை வந்து எண்ணிக்கையை குறிக்கக்கூடியது, சரிங்களா? அப்ப எவ்வளவு பெரிய மரம்னு வரணும். ஆனா எத்தனை பெரிய மரம்னு வந்திருக்குது. அதே மாதிரி கீழே பாருங்களேன், எத்துணை ஆண்டு பழமையானது, எத்துணை ஆண்டு, எவ்வளவு காலம் ஆண்டு பழமையானது. கீழே உள்ள நாலாவது விடை வந்து சரியானது. அப்ப மூணாவது விடையில எத்தனை பெரிய மரம் அப்படிங்கிறது பிழையான தொடர். எவ்வளவு பெரிய மரம்னு வரணும். அப்ப எத்தனைங்கிறது எண்ணிக்கையை குறிக்கக்கூடியது, சரிங்களா?